ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். நம்ம ஜோதிட சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த லைவ் வந்து ஆடியோ இல்லாமல் வந்ததுனால இப்போ அடுத்த ஷெட்யூல் வந்துட்டேன். இந்த இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஆட்சி பெற்ற கிரகங்கள் கொடுக்கும் அற்புதமான பலன்கள். நம்ம நிறையா எடுத்துக்காட்டுகள்லாம் கொடுத்துருந்தோம். அதாவது ஆட்சி பெற்ற கிரகங்களுடைய தசையோ புத்தியோ நடந்ததுன்னா அந்த பீரியடில் ஜாபில் இருக்கிறவங்களுக்கு ஜாப் வந்து ஆசிலேட் ஆகும், அவங்களுக்கு வந்து வைப்ரேஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இடம் விட்டு இடம் மாறுறது, புது ஜாப்பு போகிறதுங்கிறது, ஜாபில் பிரச்சனை வர்றதுங்கிறது, அதுக்கேற்ற ஹார்ட் ஒர்க்குக்கேற்ற அப்ரிஷியேஷன் இல்லாமல் இருக்கிறதுங்கிறது, அல்லது வந்து இது ரெனுமரேஷன் அதுக்கேற்ற மாதிரியான விஷயங்களில் கொடுக்கறது இல்லைங்கிற மாதிரியான அமைப்பு, அல்லது வந்து மேலதிகாரிகளோட ஏதோ ஒரு வகையில் வந்து அவங்களுக்கு they will be pressurise. எப்போது இந்த ஆட்சி பெற்ற கிரகத்தினுடைய தசையோ புத்தியோ என்ட்ராச்சுன்னா அது முடிகிறப்ப அதுவும் சரியாக போயிடும். இதுக்கு வந்து நிறைய எடுத்துக்காட்டுகள் நம்ம காமிச்சிருக்கோம். ஆட்சி பெற்ற கிரகம் இருக்குன்னு பெருசாக சந்தாசு பட்டுக்காதியா, அது சமயத்தில் பீசை பிடுங்கிறதும் உண்டு அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சொல்லியிருந்தோம். அப்போது ஆட்சி பெற்ற கிரகங்கள் நெகட்டிவ் இம்பேக்டை மட்டும்தான் கொடுக்குமா, பாசிட்டிவாக கொடுக்காதா அப்படின்னா பாசிட்டிவும் கொடுக்கும். அதனால தான் ஒரு ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விதியை எடுத்து தூக்கி கொண்டு போய் அப்படியே வச்சு அதே கண்ணாடியை போட்டுக்கிட்டு எல்லாத்தையும் பார்த்தா தெரியாது. சரியா? இது வந்து ஜாதகம்ங்கிறது வந்து ஒரே மாதிரி கிடையாது. எல்லாம் வந்து ஒரே மாதிரியான ஜாதக அமைப்புன்னு எடுத்துக்க முடியாது. ஒரே நாளில் பிறந்திருப்பார், ரெண்டு பேர்த்துக்கும் வேறு வேறு மாதிரியான பலன் நடக்கும். ஒரே வயிற்றில் பிறந்திருப்பாங்க, ஒரே ஆஸ்பத்திரியில் ஒரே டைமில் ஒரே தாய்க்கு ரெண்டு பிரசவமானால் ரெண்டு பேரும் வேறு வேறு படிப்பு படிப்பான், வேறு வேறு பொண்ணை கட்டுவான், வேறு வேறு புள்ள வைப்பான். ரைட்டா? அப்போ எப்படி? அதுதான் சார் ஜோசியம். இந்த ஜோசியங்கிறது எப்படின்னா, இந்த கண்ணுக்கு கண்ணாடி போடுறோம் இல்லையா, இந்த கண்ணாடி வந்து எல்லாத்துக்கும் ஒரே கண்ணாடி போடுறதில்ல. ஒருத்தருக்கு பைஃபோக்கல் போடுவாங்க, ஒருத்தருக்கு வந்து கிட்ட பார்வைக்கு போடுவாங்க, ஒருத்தருக்கு எட்ட பார்வைக்கு போடுவாங்க. எனக்கு ஏழாவது படிக்கல துரைசிங்னு ஒரு வாத்தியார் இருந்தார் எம்எஸ்பியில். அந்த துரைசிங் வாத்தியார் வந்து ஒரு ஃபார்முலா சொல்லி கொடுத்தார். எப்படின்னா, குவி லென்ஸ் குழி லென்ஸ் அப்படின்னு ரெண்டு லென்ஸ் இருக்குது. கிட்ட பார்வைக்கு எந்த லென்ஸ் போடணும், தூர பார்வைக்கு எந்த லென்ஸ் போடணும் அப்படிங்கிறத மறக்காமல் வச்சுக்கிறதுக்கு ஒரு ஃபார்முலா. கிட்ட குழி தோண்டி எட்ட குவி அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதாவது கிட்ட பார்வைக்கு குழி லென்ஸ், கிட்ட குழி தோண்டி எட்ட குவி, தூர பார்வைக்கு குவி லென்ஸ் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த இது இன்றைக்கி வரைக்கும் மறக்காமல் இருக்குது சார். அவர் ஏழாப்பில் சொல்லி கொடுத்தது, கிட்டத்தட்ட 12 வயசில் சொல்லி படித்த பாடம் இது. சரி, அப்போ இந்த கண்ணாடி போடுறது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரியான கண்ணாடி போடுவாங்க இல்லையா? அது மாதிரி ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரியான ஜாதகங்கள், விதவிதமான ஜாதகங்கள், வித்தியாசமான பலன்கள். இப்போ அதுக்கான ரூல்ஸும் வேறு வேறு மாதிரி தான் எடுக்கணும், எல்லாம் ஒரே மாதிரி எடுக்கக்கூடாது. ஸோ இதுதான் இதில் முக்கியமான பிரச்சனை. அப்போது இந்த ஆட்சி பெற்ற கிரகங்கள் நெகட்டிவாக வேலை செய்யுங்கிறதுக்கான நிறைய எடுத்துக்காட்டுகள் நம்ம காமிச்சிட்டோம். அப்போ சேம் டைம் அது பாசிட்டிவாகவும் வேலை செய்யும். சனி எல்லாத்துக்கும் கெடுக்காது, நிறைய பேர்த்துக்கு கொடுக்கும். ஏம்மா?
ஆமா, லைட்டு சாப்பிட்றதுக்கு அந்த கைமா.
சரி, அப்போது இந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியானதுனாக்கும் சனி வந்து இப்போ ஒரு எல்லாத்துக்கும் கெடுக்கிறதில்ல கொடுக்குறதும் உண்டு, குரு எல்லாத்துக்கும் கொடுக்கறதில்ல கெடுக்கிறதும் உண்டு. அப்போ அந்த மாதிரியான அமைப்பில் நல்ல கிரகம் கெட்ட கிரகம், அதே மாதிரி ராகு கேது எல்லாமே யோகத்தையும் செய்யும் தோஷத்தையும் செய்யும். எது எங்கே செய்யும் எது எப்படி செய்யும்ன்றதைத்தான் தெரிஞ்சுக்கிறணும். டான்சில் வந்துருச்சுன்னா வந்து சர்ஜரி வரைக்கும் போகும் அப்படிம்பாங்க. சின்ன குழந்தைங்க நிறையா ஐஸ்கிரீம் அது இதுன்னு சாப்பிட்டு டான்சில் வந்துடும். அது சர்ஜரி பண்ணதுக்கப்புறம் டாக்டரே சொல்லுவார், பிள்ளைக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுங்க அப்படிம்பார் இல்லையா? அப்போ அந்த இடத்துல ஐஸ்கிரீம் மருந்து, அதுக்கு முன்னால் அப்படி சாப்பிட்ட ஐஸ்கிரீம் விஷம். அப்போ அது மாதிரி கிரகங்கள் வந்து எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரியான வேலையை செய்யாது, விதவிதமான வேலைகளை செய்யும், கலர்ஃபுல்லாக இருக்கும். அப்போ அதை அந்த கலர்ஃபுல்லாக கண்டுபிடிக்கிறது தான் சார் இதில் சேலஞ்சிங்கான விஷயம் ஜோசியத்தில். அதனால தான் ஜோசியம் வந்து நிறையா தடுமாற்றத்துக்கு மத்தியில் போகுது. ரெண்டு பேர் ஒரு ஜாதகத்தை வேறு வேறு மாதிரி ப்ரிடிக்ட் பண்ணுறதுக்கு அதான் காரணம். ஒரே ஜோசியர் ஒரே ஜாதகத்தை வேறு வேறு மாதிரி ப்ரிடிக்ட் பண்ணுறதுக்கும் இதுதான் காரணம். வேறு வேறு காலங்களில் கொடுத்தீங்கன்னா வேறு வேறு மாதிரியான ப்ரிடிக்ஷன்ஸ் வரும், அதுக்கும் இதுதான் காரணம் அப்படின்ற மாதிரியான அமைப்பு உண்டு. ஸோ இந்த வகையில் இந்த ஆட்சி பெற்ற கிரகங்கள் யோகத்தையும் செய்யும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். எப்படி யோகத்தை செய்யும் அப்படின்னு பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, லக்னத்திலிருந்து நிறைய டிஸ்டர்பன்ஸ். சரி, லக்னத்திலிருந்து 7ஆம் இடம் வரைக்கும் ஆட்சி பெற்ற கிரகங்கள் நின்று அதனுடைய தசை நடந்தால் அந்த தசையில் எப்படியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட் எபிசோடில் பார்த்தோம். இந்த எபிசோடில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 8ஆம் இடத்துலேருந்து 12ஆம் இடம் வரைக்கும் ஒரு ஒரு வீட்லேயும் கிரகங்கள் ஆட்சியாக இருந்து தசை நடத்துச்சுன்னா அது எப்படியான பலன்களை செய்யுங்கிறத தான் இப்போ பார்க்க போகிறோம். சரி, இப்போது 8ஆம் இடத்துல 8ஆம் இடத்ததிபதி ஆட்சியாக இருக்கார். இது யோகமா நல்லதா அப்படிங்கிற அந்த ஒரு பாயிண்ட் எடுத்துக்கிடுவோம். வரேன் இருங்க. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். நம்ம இந்த சீரீஸோட ஃபஸ்ட் பார்ட்டில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஆட்சி பெற்ற கிரகங்கள் தோஷத்தையும் செய்யும் யோகத்தையும் செய்யும். இந்த தோஷத்தை செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பல இடங்களில் பார்த்துருக்கோம். அதே இது வந்து யோகத்தை செய்வது அப்படின்னு எடுத்துக்கிட்டால் எப்படி தோஷத்தை செய்யும்னா, ஆட்சி பெற்ற கிரகங்கள் வந்து திசையோ புத்தியோ நடச்சுன்னா அந்த டைமில் வந்து வேலை செய்கிற இடத்துல வைப்ரேஷன் ஆகும்.
தொழில் பார்க்குறவங்களா இருந்தால் அதில் நிறைய கூடுதலாக கவனம் தேவைப்படும். ஒன்று தொழிலில் நிறைய நேரம் டைம் இன்வெஸ்ட் பண்ண வேண்டியதாக வரும், அல்லது மணி இன்வெஸ்ட் பண்ண வேண்டியதாக வரும். ஏதோ ஒரு விதத்தில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது அந்த இடத்துல வந்துடும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. ஸோ அந்த வகையில் இந்த இதை பொறுத்த வரைக்கும், அதாவது ஆட்சி பெற்ற கிரகங்கள் இது மாதிரி டிஸ்டர்பன்ஸ் பண்ணுறதுங்கிறதும் உண்டு. சரி, அப்போ தொல்லை மட்டும்தான் பண்ணுமா, யோகம் பண்ணாதா அப்படின்னாக்க ஒரு கிரகம் யோகத்தையும் பண்ணும் தோஷத்தையும் பண்ணும். அந்த வகையில் இந்த ஒரு ஒரு வீட்லேயும் ஆட்சி பெற்ற கிரகங்கள் என்ன பண்ணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட் பார்ட்டில் லக்னத்திலிருந்து 8வது வீடு வரைக்கும் பார்த்தோம், 7வது வீடு வரைக்கும் பார்த்தோம். இப்போ 8வது வீட்டிலேருந்து 12வது வீடு வரைக்கும் இருக்க வீடுகளில் ஒரு ஜாதகத்தில் கிரகம் ஆட்சி பெற்று அதனுடைய தசை நடந்தால் என்ன செய்யும் அப்படிங்கிறத நம்ம இப்போ இதில் பார்க்க போகிறோம். சரி, இப்போது 8ஆம் இடத்துல 8ஆம் இடத்த அதிபதி ஆட்சி பெற்றிருக்காருன்னு வச்சுக்கோங்க. இதை வந்து எப்படி எடுத்துக்கலாம்? இந்த 8க்கு அதிபதி தசை நடந்ததுன்னா கெடுத்துப்படும்னு சொல்கிறாங்கப்பா. அட்டமாதி சப்தமங்கள் கோணங்கள் கேந்திரிக்க மாறால் அடிபடுவான், நல்ல மனையாளை வேறுபடுத்திடுவான், மூலையில் உறங்க வைப்பான், முழுதும் பட்டினியை ஓட்டு வறுத்திடுவான், கண்டோர் எசரவும் கடையினர் ஒரு காசுக்காக கையேந்தி காத்து நிற்பான், பந்துஞ்சனமெல்லாம் வரும் கட்டுக்கொட்டு மேளங்களும் கனத்த சண்டையில் தாக்கி கொன்றிடுவான், நட்ட பயிர் தீச்சுடுவான், நலமுள்ள சுகங்காட்டி மத்த கெடுத்துடுவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க 8க்கு அதிபதி தசைக்கு. அப்புறம் 8ஆம் இடத்த அதிபதி 8ல் ஆட்சி ஆச்சுன்னா அது எப்படிப்பா நல்லாவாப்பா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் வரும். 8க்கு அதிபதி தசை எங்கேருந்து தசை நடத்தினாலும் கெடுக்காது சார். நம்ம இந்த பாட்டை இன்னும் கொஞ்சம் சரியாக புரிஞ்சுக்கணும். அதாவது எப்படின்னா, அட்டமாதி சப்தமங்கள் கோணங்கள் கேந்தரிக்க, இதுதான் ஃபஸ்ட்டு. அட்டமாதி சப்தமம்னா அஷ்டமாதிபதினா 8ஆம் இடத்த அதிபதி. Lord of 8th house should be placed in the 7th house and first fifth 9th house அல்லது 1 4 7 10. திரிகோணம்னு சொல்லக்கூடிய 1 5 9, கேந்திரம்னு சொல்லக்கூடிய 1 4 7 10, இதில் உட்காந்து தசை நடத்துச்சுன்னா அவங்கள உரிச்சிரும் அப்படின்ற மாதிரியான ஒரு பாயிண்ட் உண்டு. சரியா? ஆனால் எல்லாத்துக்கும் அந்த பலன் நடக்காது. அட்டமாதிபதி தசை நடந்து கேந்திரத்தில் இருந்தாலும் எல்லாத்துக்கும் அந்த அளவுக்கு கடுமையாக நடக்காது. அதுக்கு நிறைய காரணங்கள்லாம் இருக்குது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் இந்த பாடல் என்ன சொல்லுதுன்னா, இந்தந்த இடங்களில் அந்த 8ஆம் இடத்ததிபதி இருந்தால் அவங்களுக்கு பாதிப்பு அப்படின்றான். சரி, அப்போ 8ல் 8க்கு அதிபதி ஆட்சியாக இருந்தால் வளம்பெறும் லக்கினாதி வன்மையாய் ஆட்சி உச்சம் களங்கரும் பொன்னன் புந்தி கருத்துடன் இருகன் நோக்கில் அலம்பெறும் அஷ்டமாதி அசைவிலாத ஆட்சி பெற்றால் இலங்கிய முனிய கேடா இவனுக்கு ஆயுள் 100ன்றான். 8ல் 8க்கு அதிபதி ஆட்சியாக இருந்தால் யோகம் சொல்கிறான் சார், தோஷம் சொல்லலை. அதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டே அது ஆயுள் ஸ்தானங்கிறதுனால ஆயுளை நீளமாக கொடுக்கும். இல்லையாப்பா, 8ஆம் இடம்ங்கிறது அவமானம், கௌரவ குறைச்சல், பொருளாதார இழப்பு, திடீர் இழப்பு அப்படின்லாம் சொல்கிறாங்க, மரணம் அப்படிலாம் சொல்கிறாங்க. அப்படின்னா எல்லாம் தான் கரெக்டு தான். ஆனால் எல்லா இடத்துலையும் எல்லாத்தையும் பண்ணிடாது. அதாவது விஷயம் என்னென்னா வேற ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிளாகவே எடுத்துக்கலாம். அதாவது 8ஆம் இடத்ததிபதி 8ல் ஆட்சி ஆகியிருக்கிறதுங்கிறது முதல்ல ஆயுள் வளரும் அப்படின்ற மாதிரியான அமைப்பு. அப்போ 8க்கு அதிபதி தசை நடந்துச்சுன்னா அவங்களுக்கு ஆயுள் கண்டம் கிடையாது.
சரியா? ஆனால் இந்த எட்டாம் பாவாதிபதி வந்து என்ன சொல்கிறான்? திடீர் பண இழப்புன்னு சொல்கிறான் இல்லையா? அப்போ அது ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா திடீர் பண வரவு, லாட்ரி சீட்டில் வருது, அதிர்ஷ்டத்தில் வருது, மாமன் வீட்டிலேருந்து சொத்து வந்தது, இது அண்ணன் தம்பி வீட்டிலேருந்து, தாத்தையன் வீட்டிலேருந்து வந்தது, அம்மா வீட்டிலேருந்து கேஸில் கிடந்த சொத்தெல்லாம் திரும்பி வந்தது, அதனால் பெரிய பணக்காரன் ஆகிட்டான்லாம் சொல்கிறாங்களா, அதாவது திடீர் பணக்காரன். அது மாதிரியான அமைப்பு இந்த எட்டுக்கு அதிபதி வந்து அந்த தசை நடத்துச்சுன்னா கொடுத்துரும். அதே மாதிரி கௌரவத்தை கொடுக்கும், சோசியல் ஸ்டேட்டஸை கொடுக்கும், தன்னம்பிக்கையை ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குங்கிற மாதிரியான அமைப்பு, உடல் ஆரோக்கியத்தை கொடுக்குங்கிற மாதிரியான அமைப்பு. இதெல்லாம் வந்து அஷ்டமாதிபதி தன்னுடைய தசையில் எட்டாம் இடத்துல ஆட்சியாக இருந்தா. சார் எட்டாம் இடத்துல ஆட்சியாக இருந்தால், எட்டாம் இடத்துல தசை நடந்தால் கடை வாங்குவான்னு சொல்கிறான்ல சார், அது ஆட்சியாக இருந்ததுன்னா இவன் கடன் கொடுப்பான். சரியா? வெளியிலேருந்து இங்கேருந்து நம்மகிட்ட இருந்து வெளியில் கடன் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரியான அமைப்பு. அப்போ எட்டுக்கு அதிபதி தசை யோகம் தானே அப்படின்னா எட்டில் ஆட்சி பெற்ற நிலையில் நின்று அதனுடைய தசை நடந்ததுன்னா நிச்சயமாக எட்டுக்கு அதிபதி திசை யோகம்தான், தோஷம் கிடையாது. ஒரு பாயிண்ட் கிளியர் ஆகிடுச்சா? அதே மாதிரி இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு வாங்க. பாக்யாதிபதி ஒன்பதாம் இடத்ததிபதி இல்லை சரி, பாக்யாதிபதி தசை நடக்குதுப்பா. ஒன்பதாம் பாவத்தில் ஒன்பதாம் பாவாதிபதி ஆட்சியாகி அவருடைய தசை நடக்குது. இப்போ எப்படி இருக்கும் அப்படின்னா நிச்சயமாக கடை வாங்குவான், எழுதி வச்சுக்கோங்க, கன்ஃபார்மாக நடக்கும். அப்போ ஃபைனான்ஷியலாக டைட் ஆகிடுவாங்கங்கிற மாதிரியான அமைப்பு. அது இல்லாமல் வேலையில் இருந்தாங்கன்னா அவங்க இடம் மாறுவாங்க. சொந்த தொழிலில் இருந்தாங்கன்னா அந்த தொழில் வந்து ஒரு ஸ்ட்ரகிளை சந்திக்க போகுதுன்னு அர்த்தம். புதுசாக தொழில் ஆரம்பிக்கணுங்கிற எண்ணம் மனம் பூரா இருக்கும், அதன்படி அவங்க ஆரம்பித்தாங்கன்னா கவுந்துருவாங்க. Even if it is a joint venture also. அப்போது இந்த ஒம்போதுக்கு அதிபதி ஒம்போதில் ஆட்சி பெற்ற நிலையில் நின்னா ஞானத்தை கொடுக்கணும். அப்போ புண்ணிய தீர்த்தமாதல், புகழ் சிறு கோயிலாதல், நன்னிய குளங்களாதல், அப்படி கோயில் குளம் போகிறது, தீர்த்த யாத்திரை போகிறது, இது காசி ராமேஸ்வரம் போகிறதுங்கிற மாதிரியான அந்த ஸ்டைல் அது. அப்போது அந்த ஒன்பதாம் பாவாதிபதி தசை நடந்ததுன்னா ஞானத்தை கொடுக்கும். என்ன பண்ணுவாங்கன்னா நீண்ட நாளாக குலதெய்வத்துக்கு வச்சுருந்த வழிபாடுகளை எல்லாம் நிறைவேற்றுவாங்க. சொந்த பந்தங்கள்னால வருத்தங்களை சம்பாதிக்கணுங்கிற மாதிரியான அமைப்பு இருக்குது சார். இதுக்கு ஆக்சுவலாகவே நடக்கும், நீங்கள் பாருங்கள் தெரியும். சொத்து சம்மந்தப்பட்ட லிட்டிகேஷன்ஸ் இருந்துச்சுன்னா அதெல்லாம் முடியும். உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். ஆனால் ஞானம் பிறக்கும் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்குதோ கிடைக்கிறத வச்சு சந்தோஷப்படணுங்கிற மாதிரியான மனோநிலை வந்துடும். ஒன்பதாம் பாவத்தில் ஒன்பதாம் பாவாதிபதி ஆட்சி பெற்று தசை நடத்துறதுங்கிறது பொருளாதாரமான பொருள் ஆதாயமான உலகத்தில் அது வந்து பெஸ்ட்டு கிடையாது ஒன்பதாம் பாவாதிபதி தசை. ஆனால் அருள் ஆதாயமான உலகத்தில் அது பெஸ்ட்டு. அந்த பாக்யாதிபதி தசை நடந்து முடிஞ்சிச்சுன்னு வச்சுங்களேன், ஒன்பதுக்கு அதிபதி தசை நடந்து முடிஞ்சிச்சுன்னா போன பிறப்பில் இருந்த மிச்சம் இருந்த மொத்த கர்மாவையும் முடிச்சிட்டாண்டாவன் அப்படின்ற மாதிரியான அமைப்பில் இருக்கும். அந்த ஒன்பதாம் பாவாதிபதியோட கேது ஏதாவது ஒரு விதத்தில் சம்மந்தப்பட்டுச்சுன்னு வச்சுங்களேன், நிச்சயமாக இந்த இந்த பிராரத்த கர்மான்னு சொல்லுவாங்களா, இந்த பிறப்பில் கொண்டு வந்து அனுபவிக்கிற கர்மாவை அந்த கர்மாவை கம்ப்ளீட் பண்ணிடுவேன் அந்த தசை முடியலை.
அப்போ 9ல் 9க்கு அதிபதி ஆட்சி பெற்ற நிலையில் நிற்கிறதுங்கிறது யோகம். எந்த விதத்தில் யோகம்? அருளை கொடுக்கும், பொருளை கொடுக்கறதுங்கிறதுக்கு அவ்வளோ அமைப்பு ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்ற மாதிரியான அம்சம் சொல்லலாம். சரி, பாக்யாதிபதி பாக்யஸ்தானத்தில் ஆட்சி பெற்ற நிலையில் நின்றுச்சுன்னா, ஆனால் இந்த பாக்யாதிபதியை பற்றி சொல்லலை. பாக்யாதிபதினா 9க்கு அதிபதி தான், வேறு யாரும் இல்லை. பாக்யாதிபதி பற்றியே சொல்லலை, நிறையா இருக்குது சார். பாக்யாதிபதி 4ஆம் இடத்ததிபதியோட கனெக்ட் ஆனால் அப்பேற்பட்ட யோகம். வாகனம் அதுனா பரவுடன் பாக்கியத்தானாதி வாகனத்தானத்தில் குரு சுக்கரரோடு கூடி இருந்திடில் அல்லது நோக்கில் கருதிய கனக தண்டியை உண்டாகும். இவரோடு இந்து இன்பமாய் நிற்கில் பூச்சக்கர குடையுண்டாம். பூச்சக்கர குடையுச்சந்தானை பொருந்தியேழ் அதிபன் நிற்கில் வீசுஞ்சாமரை உண்டாகும். இரு வாக்கியத்தோன் நான்கோன் பாசமாய் பத்து நிற்க பத்தாதி சென்மத்தில் நேசமாய் நிற்க சிங்காதனமுலானாய் இருப்பான் பாருன்றான். எப்படி எங்கே போய் நிற்கிறது? 9ஆம் இடத்ததிபதி 4ல் போய் நின்று குரு சுக்கிரன் ஏதாவது ஒன்று டச் ஆச்சுன்னாக்கா அம்புட்டு பெரிய யோகம். ஸோ அது பாக்யாதிபதி பற்றி பேசினோம்னா நிறைய சொல்லிகிட்டே போகலாம், அது இருக்கட்டும். அப்போது 9ல் 9க்கு அதிபதி ஆட்சி பெற்ற நிலையில் நிற்கிறதுங்கிறது யோகம். அருளுக்கு யோகம், பொருளுக்கு யோகம் இல்லை. சரி, 10ஆம் இடத்துக்கு வாங்க. 10ஆம் இடத்துல 10ஆம் இடத்ததிபதி ஆட்சி பெற்று தசை நடத்துகிறார். இது நல்லா இருக்குமா? இது அடுத்த கேள்வி. நிச்சயமாக நல்லாயிருக்கும். 10ஆம் இடத்துல 10க்கு அதிபதி ஆட்சி பெற்ற நிலையில் நின்னா இவன் மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டில் பிரமாதமாக வருவான். கோயில் குளம் போகிறதுக்கெல்லாம் டைமே இருக்காது. ஆன்மீகத்தை நோக்கி போகிறதுக்கு டைமே இருக்காது. ஒரு புஸ்தகத்தை எடுத்து படிக்கிறது கூட நேரம் இருக்காது. அப்போ 10ல் 10க்கு அதிபதி ஆட்சியாகி நின்று அவருடைய தசை கரெக்டான வயசு காலத்தில் வந்துச்சுன்னு வைங்க, அவந்தியம் கோடீஸ்வரன். 10க்கு அதிபன் ஆட்சி உச்சம் பரிவாய்ச்சி வரும் கேந்திரமாய் வித்தைக்குரிய தானமுடு விளங்குமுதைய தலமதனை புத்திரர்கரையும் கவிமாலும் புகுந்து காணின் தனவானாம். அப்போ பணக்காரன் அப்பேற்பட்ட யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. காசு வேணாம், சொத்து சுகம் போக்குவரத்துங்கிறது நிறைய அள்ளி கொடுக்கறதுக்கான அமைப்பு அப்படின்றது அந்த 10ஆம் பாவாதிபதி 10ஆம் பாவத்தில் ஆட்சி பெற்ற நிலையில் நின்றுச்சுன்னா. அப்போ 10க்கு அதிபதி ஆட்சி பெற்ற நிலையில் நின்றுச்சுன்னா அந்த டைமில் பாருங்கள், பூர்வீக சொத்தில் இருக்க மாட்டாங்க. அல்லது அந்த பூர்வீக சொத்தும் பேரில் வந்து லோனுக்கு நான் எடுத்து தொழில் பண்ண தொழிலில் கொண்டு போய் போட்டுருவாங்க. மாமன் மச்சினை உறவு ஒரு சுமாராகத்தான் இருக்கும் அப்படின்ற மாதிரியான அம்சம் இதில் உண்டு. 10ஆம் இடத்ததிபதி வந்து ஆட்சி பெற்ற நிலையில் நிற்கிறதுங்கிறது பொருளாதாரத்தை நிறைய சம்பாரித்து கொடுக்கும், சொந்த தொழில் செய்ய வைக்கும். என்ன தான் ஒரு உயர்வான வேலையில் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாதம் 5 லட்ச ரூபா சம்பளம் வர்ற வேலையில் இருந்தால் கூட அந்த 10ல் 10க்கு அதிபதி ஆட்சி பெற்ற அவருடைய தசை வந்துச்சுன்னா அந்த வேலையை விட்டு பிடுங்கி விட்டுரும். சார் வெளியில் அதுக்காக ஒன்றும் பெருசாக வருத்தப்பட வேண்டியதில்லை. ஏன்னா பின்னால் என்ன நடக்கும்னு தெரியாதவங்க தானே வருத்தப்படணும். நீங்கள் இந்த இடத்துல இனிமேல் வருத்தப்படுறதுக்கு எதுவும் இருக்காது அப்படின்ற மாதிரியான அமைப்பு. ஐயா மாரிமுத்து வெங்கடேஷ் ஜாதகத்தை எதுக்கு இத்தனை வாட்டி ஓடுறீங்க? நான் இங்கே ஜாதகத்துக்கு பலன் சொல்லலையே, இது ஏன் இத்தனை வாட்டி ஓடுறீங்கன்னு எனக்கும் புரியல. சரி, அப்போது 10ஆம் பாவாதிபதி 10ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில் நிற்கிறதுங்கிறது யோகம்.
எந்த விதத்தில் யோகம் செய்யும்? பொருளாதாரத்தில் அள்ளி எறிஞ்சிரும், பெரிய பணக்காரனாக்கிரும், ஃபைனான்சியலாக நல்லபடியாக கொண்டு வந்துடும் அப்படின்ற மாதிரியான அமைப்பு. அதே மாதிரி பேரு புகழ் கிடைக்கிறது, செல்வம் செல்வாக்கு சேர்றது, சொத்து சுகம் வாங்குறது, பூர்வீகத்தை விட்டு வெளியில் போய் ஜெயிக்கிறதுங்கிறது, இது எல்லாமே அந்த 10க்கு அதிபதி தசை ஆட்சியாகி நின்று தசை நடத்துச்சுன்னா யோகத்தை செய்யும். சரியா? தகப்பனாருக்கு ஹெல்த் ரீதியான பிரச்சனைகளை கொடுக்கும், அல்லது தகப்பனையும் பிள்ளையும் தனித்தனியாக வச்சுருக்கும் இந்த 10ஆம் இடத்ததிபதி ஆட்சியாக இருந்ததுன்னா. சரி, இப்போ அப்படியே 11ஆம் இடத்துக்கு வாங்க. 11ஆம் இடத்துல 11ஆம் இடத்ததிபதி ஆட்சி பெற்ற நிலையில் தசை நடத்துகிறார். அப்போ என்ன சொல்லலாம்? அது யோகம்ல. 2ஆம் இடத்ததிபதிக்கு சொன்னேன் இல்லையா, 11 2க்கும் உடையோர்கள் வளமான பரிவர்த்தனை ஏகினும் விதியொன்று திரிகோண கேந்திர துரினும் தம் விழிகூறி உயர்வாகினும் குதிகொண்ட தனிமீனில் உதிரன் சனியமேவ குளிர்கும்ப மகரந்தனில் எதிர்கொண்டு மற்றோர்களுரினும் தனத்தனன இணையான தனயோகனே அப்படின்றான். பெரிய தனவான்களுக்கு இணையான தனயோகியாக இருப்பான் அப்படின்ற. ஒரு சேரியில் பணக்காரனாக இருக்கிறது பெருசு இல்லை, பணக்காரனாக உட்காந்துருப்பேன் பாருங்க, அந்த ஏரியாவில் அவன் பணக்காரனாக பிழைப்பேன்ற மாதிரியான அமைப்பை இந்த இடத்துல சொல்கிறேன். எங்கே 11ஆம் பாவாதிபதி 11ஆம் இடத்துல ஆட்சி ஆச்சுன்னா, இப்போ அடுத்த கேள்வி, அது உபய கலஸ்தர ஸ்தானம்னு சொல்கிறாங்க, 11ஆம் இடத்ததிபதி 11ல் ஆட்சி ஆச்சுன்னா அப்போ அவனுக்கு ரெண்டாவது கல்யாணம் நடக்காதா, அல்லது ஒரு செட்டப் வராதா, அல்லது ஒரு ஸ்டெப்னி சேராதா அப்படின்ற மாதிரியான ஒரு பாயிண்ட் வரும், ஒரு டவுட் வரும். நமக்கு தான் டவுட் எங்கே வேணாலும் வரும்ல. அப்போ அங்கே வருது யா டவுட்டு அப்படின்ற மாதிரி. சரி, இப்போ இந்த இதில் வந்து மறு திருமண யோகம் அல்லது ரெண்டாவது கல்யாணம் அல்லது வந்து ஒழுக்கத்தில் இன்னொரு செட்டப்பு சேர்றது அப்படின்ற மாதிரியான அமைப்பு அதில் இருக்கா அப்படின்னா இருக்கே. ஆனால் 11ஆம் பாவாதிபதி ஆட்சியாக நின்று தசை நடத்துனதுனால மட்டுமே ஒருத்தனுடைய ஒழுக்கம் கெட்டு போயிரும்னா அவனுக்கு ரெண்டு கல்யாணம் நடக்கும்னு அர்த்தம் இல்லை. ரெண்டாவது கல்யாணம் நடக்கணும்னா 7ஆம் இடம் 2ஆம் இடம் வலுவாக அடி வாங்கியிருக்கும். அதுக்கப்புறம் தான் அந்த 11 வலுத்துருந்துச்சுன்னா அந்த ரெண்டாவது கல்யாணத்தை நோக்கி யோசிக்கலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டாவது கல்யாணத்தை யோசிக்கவே வேண்டியதில்லை. சின்ன வயசாக இருக்கியா, அவருக்கு 11ஆம் பாவாதிபதி தசை வருது, சீக்கிரம் காதல் வயப்படுவாங்க. எதிர்பாலினத்தினுடைய ஈர்ப்பு ஜாஸ்தியாக இருக்கும். ஈர்ப்பு வந்து இவங்க ஈர்க்கிறாங்கன்னு அர்த்தம் இல்லை, இவங்க வந்து அடுத்தவங்களை ஈர்ப்பாங்க அப்படின்ற மாதிரியான அமைப்பு. அப்போது அந்த இடைவிடாத அளவில் வந்து 11க்கு அதிபதி நிறைய யோகத்தை கொடுப்பார். எது? பொருளாதாரத்தை ஒரு ஊக்கம் கொடுப்பார். சின்ன வயசாக இருந்ததுன்னா லவ்வை கொடுப்பார். அப்போ நான் 11க்கு அதிபதி ஆட்சியான பூரா லவ் பண்ணிடுவானா அப்படி ஆரம்பிச்சிடாதீங்க. 11க்கு அதிபதி ஆட்சியாகி புதன் கேது சம்பந்தம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, லவ் மேரேஜே நடக்கும் அந்த 11க்கு அதிபதி தசை நடந்ததுன்னா. சரி, அப்போ 11ஆம் பாவாதிபதி 11ஆம் இடத்துல ஆட்சியாகி நிற்கிறதுங்கிறது நல்லபடியாக இருக்குமா? நிச்சயமாக நல்லபடியாக இருக்கும். என்ன, காசு பணத்தில் கொஞ்சம் கஞ்சனாக இருப்பேன்ற மாதிரியான அமைப்பு. ஏன்னா பணம் வந்துகிட்டே இருக்குல்ல சார், பணம் வந்துக்கிட்டே இருக்கிறதுக்கு கஞ்சனாயிருவாங்க. ஆனால் இறைக்கிற ஏணி தான் ஊறும், தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு அப்படின்றாங்கல்ல, அது மாதிரி இறைச்சி ஊற்ற ஊற்றத்தான் தண்ணி ஊறிக்கிட்டே இருக்கும். அதுவாக கிணத்துல தண்ணி நெம்பி வழிஞ்சு கீழெல்லாம் போகாது. மழை பெஞ்சா வேணா அப்படி வழிஞ்சு போகும். அப்போது அதில் இருக்கிறது ஒரு கேலன் தண்ணி இருக்குது கிணத்துல அப்படின்னா அந்த ஒரு கேலனை எடுத்துட்டா இன்னொரு கேலன் அங்கே வந்து நிற்கும். அதை எடுத்துட்டா அடுத்து ஒரு கேலன் வந்து நிற்கும். அப்படி தான் கிருபானந்த வாரியார் ஒரு மீட்டிங்கில் பேசிட்டு இருக்காரு, ஒரு மாலையோட உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு. அவர் மாலையை போட்டுட்டு தான் பேசுவார், மாலையோட உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு.
அப்போ இன்னொருத்தர் வந்து ஸ்டேஜில் அந்த பக்கம் நிற்கிறார், ஒரு மாலையை கையில் வச்சுட்டு அவருக்கு போடுறதுக்கு. உடனே என்ன பண்ணிட்டார், இவர் இந்த மாலையை கழட்டி கூட்டத்துக்குள்ளே வீசிடுறார். கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிவிட்டு இந்த மாலையை கழட்டி கூட்டத்துக்குள்ளே போட்டதுமே உடனே அவர் வந்து இந்த மாலையை போட்டார். ஏன்னா மாலை கழுத்தில் இருக்கல எப்படி போடுறதுன்னு யோசிச்சுட்டு இருந்திருக்கார். அப்போ அதுக்கு தான் அவர் கிருபானந்த வாரியார் அந்த இடத்துல எடுத்துக்காட்டு கொடுத்தாராம். உன்கிட்ட இருக்கிறத நீ தூக்கி அடுத்தவன்கிட்ட கொடுத்தேன்னா உனக்கு இம்மிடியேட்டாக அதை விட பெருசாக வந்து சேரும். அது ஞானமாக இருக்கலாம், கல்வியாக இருக்கலாம், பொருளாதாரமாக இருக்கலாம், உதவிகளாக இருக்கலாம், மாரல் சப்போர்ட்டாக இருக்கலாம், எதா வேணாலும் இருக்கலாம். நீ எதை கொடுக்குறியோ அது உனக்கு வந்து சேரும். சரியா? அப்போது நம்ம கொடுக்கறதுங்கிறது வந்து நல்லதை கொடுத்தோம்னா நல்லது வந்து சேரும், நல்லா இல்லாத கொடுத்தோம்னா நல்லா இல்லாததே வந்து சேரும். அதனால தான் சொன்னால் தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படின்னு. அதனால் இந்த 11ஆம் பாவாதிபதி ஆட்சியானால் நிறைய தான தர்மம் பண்ணுங்க. தான தர்மம் பண்ண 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 உங்களுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். சார் நீங்கள் 1000 ரூபா கொடுத்தீங்கன்னா 2000 ரூபா வந்து சேர்ந்துடும் சார். ஆனால் நான் 1000 ரூபா தானம் பண்ண போகிறேன்னு எல்லாத்துக்கும் தானம் பண்ணுறேன்னு பண்ணிடக்கூடாது. பாத்திரம் அறிஞ்சு பிச்சையிடு, ஆற்றுல ஓட்டாலும் அளந்து ஓடு, கடலில் ஓட்டாலும் கணக்காக போடு அப்படின்னு சொல்கிறான்ல. அதனால் யாருக்கு கொடுக்கணுமோ அவங்களுக்கு கொடுக்கணும். சரியா? அல்லல் பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் செல்வத்தை தேய்க்கும் படை அப்படின்றான். நம்மளை விட வலிமையானவங்களுக்கு தானம் பண்ணுறதுங்கிறது ஒரு பிரயோசனமும் இல்லை. அது வந்து எந்த வலிமை இருந்தாலும் சரி, அதிகாரத்திலே ஆகட்டும், பணத்திலே ஆகட்டும், வசதியிலே ஆகட்டும், இதுலனாலும் பெரிய அளவில் இருக்கிறவங்களுக்கு நம்ம ஒன்றும் உதவி பண்ண வேண்டியதில்லை. நம்ம உதவி இல்லாமலே உழைச்சிக்கிருவாங்க. ஆனால் இது வறுமையில் இருக்காங்க இல்லையா, கஷ்டத்தில் இருப்பாங்க இல்லையா, அந்த இடத்துல உடுக்கை இழந்தவன் கைபோல அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு அப்படின்றான்ல. அந்த மாதிரி இடுக்கண் களையிற இடத்துல நின்று களைஞ்சோம்னா காலத்தால் செய்த உதவி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது. திருக்குறள் வகுப்பு மாதிரியே போதில்ல. சரி ரைட்டு, அப்படி மாற்றிக்கிடுவோம். ஆக 11ஆம் இடத்ததிபதி ஆட்சியாக இருந்ததுன்னா நல்லது நடக்கும் சார், அப்படி வச்சுக்கிடுவோம். 12ஆம் பாவாதிபதி ஆட்சியாக இருந்தால் அப்படி போயிடுவோமா? 12ஆம் இடத்தில் 12க்கு அதிபதி ஆட்சி பெற்ற நிலையில் நின்றுச்சுன்னா அவன் தான் ஏன் யோகக்காரன். 2ஆம் இடத்ததிபதி நீசமாக கூட இருக்கட்டும் பிரச்சனை இல்லை, லாபாதிபதி நீசமாக கூட இருக்கட்டும் பிரச்சனை இல்லை. 11க்கு அதிபதி 12க்கு அதிபதி ஆட்சியாகி அவன் தசை நடந்துச்சுன்னா போதும், அவன் தான் யோகக்காரன். அந்த தசையில் அவன் கேட்டு போனான் எவனா ஒருத்தனை சொல்ல சொல்லுங்கள். 12க்கு அதிபதி தசை கிராஸ் பண்ணவங்களை கேட்டு பாருங்கள் சார், நான் இந்த 12ஆம் பாவாதிபதி தசை நல்லா இருந்திருக்கும். இல்லையா எனக்கு நடந்துச்சு நான் நல்லா இல்லை என்னத்தையா ஜோசியம் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா அவன் வக்கரமாக இருந்திருப்பான். ராகு கேதுவோட சேர்ந்துருப்பார், கேதுவோட சேர்ந்துருப்பார், ராகுவோட சேர்றதை விட கேதுவோட சேர்ந்துருப்பார், அல்லது கேது நட்சத்திரத்தில் உட்காந்துருப்பார். இந்த மாதிரி ஏதாவது ஒரு விதத்தில் பஞ்சாயத்து இருந்திருக்கும். அதனால தான் வேணா அதுவுமே ரொம்ப லீஸ்ட் பர்சன்டேஜ் தான். But most of the cases, more than 90% of the அந்த 12th house Lord வந்து தசை நடத்துச்சுன்னா they will be succeed in their financial world. அது மட்டும் இல்லை, நிறையா வந்து வாழ்க்கையை அனுபவிப்பாங்க அவங்க. சார் காசு பணம் நிறையா இருக்கும் சார், ஆனால் அனுபவிக்க மாட்டான். அந்த அனுபவிக்கிறதுங்கிறது எங்கேருந்து வரும் தெரியுமா? 12ஆம் இடத்துல இருந்து தான் வரும். அப்போ 12ஆம் இடத்ததிபதி ஆட்சி பெற்ற நிலையில் நின்றுட்டால் அவனுக்கு மிகப்பெரிய யோகம்.
எண்ணிய லக்னத்துக்கு ஈராறு குடைய கோள்கள், ஈராறுன்னா 12 தானே. எண்ணிய லக்னத்துக்கு ஈராறு குடைய கோள்கள் நன்னிய ஆட்சி உச்சம் நட்புடன் இருக்க ஓரை வன்னிய வதிக்கு 12 பலத்தோன் சேர மண்ணினில் வீரனாகி மன்னர்க்கும் சரியானா வேணாம். பிரமாதமாக இருப்பியான்னு சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அம்புட்டு பெரிய யோகக்காரனாக வருவேன். எது சார்? இப்போ 12க்கு அதிபதி ஆட்சியாயிருக்காரு சார், லாபாதிபதி நீசமாயிருக்காருன்னே வச்சுக்கோங்க. அப்போ இவனுக்கு சம்பாதிக்கிறதுக்கான அமைப்பு இருக்காது. ஆனால் ஏசி கார் வச்சுருப்பார், ஏசி வீட்டில் இருப்பார், அதே மாதிரி சொத்து சுகம்லாம் நிறையா வச்சுருப்பாங்க, வாடகை வருமானம் வந்துக்கிட்டு இருக்கும். அது வாட்டுக்கு ஏதோ ஒரு விதத்தில் வந்து இவருக்கு பணம் வந்துட்டுருக்கும். இல்லை அப்படின்னாக்க அவங்க சித்தப்பன் பெரியப்பன் மாமன் மச்சினன்னு யாராவது ஒருத்தர் பெரிய அதிகாரியாக இருப்பார், அல்லது மினிஸ்டராக இருப்பார், அரசியல்வாதியாக இருப்பார். இவங்க அவங்க கூட இருப்பாங்க. அவர் அனுபவிக்கிறாரோ இல்லையா, எப்பயுமே மினிஸ்டர் அனுபவிக்கிறத விட மினிஸ்டர் சுற்றியில் இருக்கவங்க அனுபவிக்கிறதான் ஜாஸ்தியாக இருக்காங்க. அந்த வகையில் இவருக்கு உழைக்காமலே அனுபவிக்கக்கூடிய அப்பேற்பட்ட அமைப்புங்கிறது இந்த 12ஆம் பாவத்தில் 12ஆம் பாவாதிபதி வந்து ஆட்சியாக இருந்தார்னா வந்துடும். சரியா? அப்போ 12ல் 12க்கு அதிபதி ஆட்சியாக நிற்கிறதுங்கிறது யோகம்னு சொல்லுன்னு சொல்லி சொல்கிறேன். அந்த தோஷம் இல்லை. நம்ம தான் நினச்சிக்கிருக்கோம் 12ஆம் இடம்ங்கிறது செயல் கிரகம்ன்றாங்க, 12ஆம் இடம்ங்கிறது வந்து அம்புட்டு வரையமாயிருந்துச்சு. அடுத்து 12க்கு அதிபதி தசை வருதியா, அவர் வந்து ஆட்சியாகி நிற்கிறாரியா, அம்புட்டு தாயா பூராத்தையும் விற்று தின்னு விடுவாயா, விற்று வாயில் ஓட்டுருவாங்க, எச்சோலியும் கிடையாது. அந்த 12க்கு அதிபதி தசை வந்ததுன்னா அவன் வாழ்க்கையை பிரமாதமாக அனுபவிப்பான் சார். அவங்களுக்கு தூக்கம்ங்கிறது எப்படி வரும் தெரியுமா? அப்படி வரும்யா. அதாவது படுத்தா உடனே தூங்குனான்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி பட்டுன்னு தூங்கிடுவாங்க, அப்படி தூக்கம் வரும். அப்போ இந்த தூக்கம்ங்கிறதுலாம் வந்து ஆண்டவன் பார்த்து கொடுக்குறது, நம்ம வந்து எடுத்துக்க முடியாது. கல்வி மாதிரி படித்து தெரிஞ்சுக்கிறது இல்லை. தூக்கம்ங்கிறது இறைவன் கொடுக்கணும். அந்த தூக்கத்தை வந்து பிரமாதமாக கொடுத்துருப்பார். அது உலகின் மிகச்சிறந்த ஒரு என்ஜாய்மெண்ட் அனுபவம் அப்படின்னா தூக்கம். உறங்குவது போலுமாம் சாக்காடு அப்படின்றார் திருவள்ளுவர் இல்லையா? அது மாதிரி இந்த தூக்கத்தை வந்து நல்லா கொடுக்கும். நிறைய செலவு பண்ணிகிட்டே இருப்பாங்க சார், காசு பாக்கெட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் அவங்களுக்கு. அதனாலேயே நல்லா பேர் போடும். அவன் பாரியா காசை தனியாக செலவு பண்ணுறான்டா அப்படின்னுவாங்கல்ல, தனியாக செலவு பண்ணாலும் கையில் இருக்கும் அப்படின்னா இந்த கேட்குறாங்கல்ல, தசா வரலையே வரலைனில் தசா வரலைன்னா ஒன்றும் நடக்காது. 12ல் 12க்கு அதிபதி ஆட்சியாகி அவருடைய தசை நடக்கணுங்கிறது most important than the other things. அது நடந்தால் தான், அந்த தசை நடந்தால் தான் அந்த பலனையே சொல்ல முடியும், இல்லாட்டி சொல்ல முடியாதுல்ல. எப்படி சொல்கிறது? இதுதான் இதில் பொசிஷன். சரி, இப்போ கிட்டத்தட்ட 8ஆம் இடத்துலேருந்து 12ஆம் இடம் வரைக்கும், 12ஆம் இடம் வரைக்கும் அந்த அந்த கிரகங்கள் ஆட்சி பெற்ற நிலையில் நின்றுச்சுன்னா என்ன செய்யும் அப்படின்ற மாதிரியான அமைப்பை நம்ம பார்த்தோம் இல்லையா? சார் ஆப்போசிட்டாக சொல்கிறீங்க சார். ஆமாம் சார், 12ஆம் பாவாதிபதி ஆட்சி பெற்ற நிலையில் நின்று அந்த தசை முடிஞ்சவங்களை கேட்டு பாருங்கள், இல்லாட்டி கமெண்ட்டில் போடுங்க, நல்லா தான் இருந்துச்சுன்னு போடுவாங்க. சரியா? தசை வரலன்னாக்கா அவங்களுக்கு 12ஆம் பாவாதிபதி ஆட்சியாக இருந்தும் பிரயோஜனம் இல்லை. அந்த 12ஆம் பாவாதிபதி வக்கரமாக இருந்தால் இதுக்கு எதிர்மறையான பலன், நான் சொன்னதுக்கு நேர் எதிர்மறையான பலன்.
12ஆம் பாவாதிபதியோட கேது சேர்ந்துருந்துச்சுன்னா அவன் ஆன்மீகத்தை நோக்கி போகிறதுனால அவனுக்கு பொருளாதார செல்வாக்கை பற்றி யோசிக்கவே மாட்டாங்க. ராகு சேர்ந்துருந்துச்சுன்னா பிரமாதமாக யோகத்தான்னு வச்சுருக்கான். இப்படி மற்ற கிரகங்களுடைய ஆதிபத்தியமும் இருக்குல்ல. சரி, ப்ளைனாக 12ல் 12க்கு அதிபதி ஆட்சி பெற்று வேறு எந்த கிரகமும் டச் ஆகலைன்னா அது யோகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான அமைப்பை ஸ்ட்ராங்காக சொல்லலாம். சரியா? இப்போ கிட்டத்தட்ட நம்ம இந்த ரெண்டு சீரீஸ்லேயும் வந்து மேஷம் முதல் மீனம் ஈராக 12, மேஷம் முதல் மீனம் ஈராகன்னு சொல்கிறத விட 1ஆம் வீடு முதல் 12ஆம் வீடு ஈராக எல்லா வீட்லேயும் இருக்கக்கூடிய கிரகம், அந்த 1ஆம் வீட்டில் ஆட்சியாக இருந்தால் 2ஆம் வீட்டில் ஆட்சியாக இருந்தான்னு 12 வீடுகளில் ஆட்சியாக இருந்ததுனால் அதனுடைய தசை நடந்ததுனால் அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத, அந்த தசை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். இதில் வந்து பெரிய சேஞ்சஸ் வராது. ஆனால் மற்ற கிரகங்களுடைய ஆதிபத்தியங்கள்னால ஒரு சில சேஞ்சஸ் வரலாம். ஒரு 5% வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் நெகட்டிவ் போகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. நான் தான் சொல்லலையா, ஒரு ரூலை வச்சுக்கிட்டே நம்ம பேச முடியாது. அது வந்து நிறையா ஃபெயிலர் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் ஃபெயிலருங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். 12க்கு அதிபதியை பொறுத்த வரைக்கும் 5% வந்தால் அதுவே பெரிய விஷயம். ஸோ மொத்தத்தில் இந்த ஆட்சி பெற்ற கிரகங்கள் யோகத்தையும் செய்யும், ஆட்சி பெற்ற கிரகங்கள் அற்புதங்களையும் செய்யும். 8ஆம் இடத்ததிபதி ஆட்சி பெற்ற நிலையில் நின்னா திடீர் பணவரவு, 12க்கு அதிபதி ஆட்சி பெற்ற நிலையில் நின்னா சம்பாதிக்கவே வேண்டியதில்லை, சகல சௌரியத்தையும் அனுபவிப்பான். 11க்கு அதிபதி ஆட்சி பெற்ற நிலையில் நின்னா நிறையா வருமையா, பொருளாதாரம் கையில் கொட்டி கொடுக்கும்ல அப்படின்னு கெட்டியாக வரும்லன்ற மாதிரியான அமைப்பு. 10க்கு அதிபதி ஆட்சியாக நின்னா தொழிலை எங்கேயோ கொண்டு போய் விட்டுரும். இது வந்து இதனுடைய பாசிட்டிவ் ஃபேக்டர்ஸ். அப்போ ஆட்சி பெற்ற கிரகங்கள் அற்புதங்களையும் செய்யும் அப்படிங்கிறத நம்ம இதன் மூலமாக தெரிஞ்சிருக்கலாம். இப்போ நம்ம மீண்டும் இன்னொரு லைவில் சந்திக்கலாம். நமது நண்பர், அப்புறம் ஆரம்பத்தில் கொஞ்சம் வாய்ஸ் வந்து பிரேக் ஆச்சு, அதை வந்து டெலிட் பண்ணிட்டேன். இருந்தாலும் அப்போ ட்ரை பண்ணியிருப்பீங்க நிறையா. நான் ஃபோன் அட்டன் பண்ணாமல் இருந்ததுக்கு சாரி. மீண்டும் நம்ம இன்னொரு லைவில் சந்திக்கலாம். நமது நண்பர்கள் ஆள் போல் தழைதழைத்து, அருகது போல் வேரூன்றி, மூங்கில் போல் கிளைகிளைத்து, முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்கவன வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.